மகளுடன் முற்றிய சண்டை. நடிகை தேவயானி வீட்டில் எடுத்த அந்த அதிர்ச்சி கலங்கி நிற்கும் குடும்பத்தினர்கள். தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகை தேவயானி. ஆரம்பத்தில் நடிகை தேவயானி தமிழ் Cinema வில் அறிமுகமானப்போ அவங்களுக்குன்னு சரியான வாய்ப்புகள் கிடைக்கல. கிடைச்ச சில படங்களும் அந்த அளவுக்கு வெற்றி அடையல. அப்படி தன்னுடைய திரைப்பயணம் முடிவுக்கு வந்துருமோ அப்படின்னு பயந்த அந்த நேரத்துல நடிகர் அஜித்குமார் கூட நடிகை தேவயானி நடித்த முகவரி திரைப்படம் பயங்கர ஒரு வெற்றி அடைஞ்சது. அதன் மூலயமா நடிகை தேவயானி கமலிங்கிற கதாபாத்திரம் மூலமா மக்கள் மத்தியில ஒரு நீங்காத இடத்த பிடிச்சாங்க. அதன் பிறகு நடிகை தேவயானிக்கு தமிழ் Cinema ல நிறைய பட வாய்ப்புகள் வந்து குமிஞ்சுது. தன்னை முதன் முதல்ல தமிழ் Cinema ல நடிகையா அறிமுகப்படுத்தின இயக்குனர் ராஜகுமாரன் கூட தேவயானிக்கு நட்பும் ஏற்பட்டது. ராஜகுமாரன் அவங்கள கைடு பண்ண அதன் பிறகு நடிகை தேவயானி நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்திருக்காங்க. தமிழ் Cinema வுடைய முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாவும் நடிச்சிருப்பாங்க நடிகை தேவயானி. இப்படி தேவயானி தமிழ்ல கிடைச்ச வெற்றியை தொடர்ந்து மலையாளத்திலையும் தெலுங்குலையும் சில படங்கள் நடிச்சிருக்காங்க. அங்கவும் தேவயானி வெற்றி கண்டிருக்காங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் Cinema ல அவங்களுக்கு இருந்த முக்கியமான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமா பறி போகும் நேரத்துல நடிகை தேவயானி டக்குன்னு தன்னை தமிழ் Cinema ல அறிமுகப்படுத்தின ராஜகுமாரனை காதலிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமணத்தை அவங்களோட குடும்பத்தினர் ஏத்துக்கல. அதன் காரணமா இவங்க வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு தேவயானி கொஞ்ச நாட்கள் எந்த ஒரு படங்களும் நடிக்கல. தனது குடும்பத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே முடங்கியிருந்தாங்க தேவயானி. தேவயானிக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அதன் பிறகு தேவயானி சின்ன திரையில களமிறங்கினாங்க. எப்படி வெள்ளித்திரையில மக்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அதே மாதிரி சின்ன திரையில கோலங்கள் சீரியல் மூலயமா தமிழக குடும்பத்தினர் மத்தியில தனக்கென ஒரு அழிக்க முடியாத பேரை உண்டாக்கிக்கிட்டாங்க தேவயானி. குடும்ப பெண்கள் எல்லாருமே தேவயானியை பார்த்து அந்த அளவுக்கு புகழ்ந்து பேசினாங்க. அப்படி திரைப்பயணத்திலும் சரி, சின்ன திரையிலும் சரி, குடும்பத்திலும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாம போன தேவயானியுடைய மகள்கள் 2 பேரும் இப்போ வளர்ந்துட்டாங்க. அதுல மூத்த மகள் இனியா ரீசெண்டா வெளியான ஜீ தமிழ்ல சரிகமப சீனியர் சீசன் 5ல ஒரு பாடகியா தன்னை நிப்பாட்டி அதன் மூலியமா மக்கள் மத்தியில இடம் பிடிச்சாங்க இனியா. தன் அம்மா எப்படி எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தமிழ் Cinema ல சாதிச்சாங்களோ அதே மாதிரி நானும் எந்த சப்போர்ட்டும் இல்லாம இந்த போட்டி மூலமா ஒரு பாடகியா மாறணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அப்படி மட்டும் நான் மாறிட்டேன்னா அது எங்க அம்மாவுக்கு நான் கொடுக்குற மிகப்பெரிய ஒரு நல்ல பேரா இருக்கும் அப்படின்னு இனியா தொடர்ந்து ஒரு பாடகியா அந்த ஷோல நிறைய விஷயங்களை பண்ணாங்க. அப்படி கலந்துக்கிட்டு பாடகியா போன இனியாவால ஃபைனல் வரைக்கும் போக முடியல. பாதிலேயே இனியா வெளியேறிட்டாங்க.
அதன் பிறகு இனியா பயங்கர ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டாங்க. ஸோ நாம தோத்து போயிட்டோம், நம்ம அம்மாவுக்கு நம்மளால நல்ல பேர் கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனா தோத்து போனதுக்கு அப்புறம் தேவயானி மகள் இந்த பாடல் ஷோல தோத்து போயிட்டான்னு தான் எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு பயங்கர மன உளைச்சலுக்கு உள்ளான இனியா அதன் பிறகு வீட்லயே முடங்கி போனாங்க. ஆனா தேவயானியை பொறுத்த வரைக்கும் தன் மகள் தோத்து போவா அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாம சினிமாங்கிறது ஒரு மாயாஜாலம். சினிமால சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு திறமை மட்டும் போதாது, அதிர்ஷ்டமும் தேவை. இதெல்லாம் கரெக்டா இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியும். இல்லைன்னா நாம பயங்கரமா மன உளைச்சலுக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது தேவயானிக்கு தெரியும். இருந்துமே தேவயானி தன் மகளை சரிப்படுத்த சமாதானப்படுத்த எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா தேவயானியால முடியல. அந்த நேரத்துல தன் மகள் சில தவறான முடிவுகளை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதன் காரணமா நடிகை தேவயானி தன் மகளை பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காங்க. ஸோ உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்பெல்லாம் பண்ற, இது என்ன, இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஷோவே கிடையாது. இது மட்டும் இல்லாம இந்த ஷோவை நீ ஆரம்பத்தை தோத்துருப்ப, நான் தான் என்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி உன்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்தேன். ஆனா நீ இதை இந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்கிட்டு எதுக்காக இவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு நடிகை தேவயானி சொன்ன சில விஷயங்கள் அவங்களுடைய மகளுக்கு பயங்கர அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஆரம்பத்துல இருந்து எண்டு வரைக்கும் தன்னுடைய கடின உழைப்பால் தான் முன்னேறி போகணும்னு நினைச்ச தேவயானி மகளுக்கு தேவயானியுடைய மறைமுகமான இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா தான் நாம ஃபைனல் வரைக்கும் போயிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சதும் தேவயானி மகள் ஒரு சில தவறான முடிவு எடுத்திருக்காங்க. இதுல தேவயானிக்கும் அவங்க மகளுக்கும் பயங்கரமான ஒரு கை கலப்பும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதனால சில தவறான முடிவுகள் எடுக்கப்பட்டு தேவயானி வீடே ஒட்டுமொத்தமா பயங்கர ஒரு அதிர்ச்சி கலந்த துயரத்துக்குள்ளாயிருக்கு.